வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எழுநூற்றி பதினாறாவது புகழாகும். செந்தூர் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தானத்த தந்தானன தனதான தானத்த தந்தானன தனதான வேலை கெட்டும் சீரருகிற வேலை வேலை கெட்டும் சீரரு கிரவேலை மேல் பற்றி பண்பாயொரு மடவார்கள் மேல் பற்றி பண்பாயொரு மடவார்கள் சேலை தொட்டும் சேர்கிற உறவால் சே சேலை தொட்டும் சேர்கிற உறவால் சே சேரப்பற்றென்றாயினும் அடிகாண்பேன் சேரப்பற்றென்றாயின் அடிகாண்பேன். வேல்கைக்குட்கொண்டே பகை உளசூரன் வேல்கைக்குட்கொண்டே பகை உளசூரன் வேறற்று சென்றே எழ பொறுமேலா வேறற்று சென்றே எழ பொறும்பேலா நீலப்பொற் கங்காதரன் அருள்பாலா நீலப்பொற் கங்காதரன் அருள்பாலா நீர்ப்பட்ட செந்தூர்பதி பெருமாளே நீர்ப்பட்ட செந்தூர்பதி பெருமாளே முருகா முன்பா என்றுனை அன்புடன் வேண்டுகின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் எல்லோர்க்கும் என்றென்றும் நன்றருளை தந்திட வந்திடு இந்த ஏந்தூர் அணிவண்ணன் சார்பிலே வா முருகா வா முருகா.